சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஏ குருசு மச்சான், ஏ இருக்கு மச்சான், ஏ சோப்பு மச்சான், ஆத்தா.
என்னுடைய காலலுக்கு தள்ளி வச்சது எப்படி சொல்லுங்கள்.
எப்ப வீட்டுக்கு போனாலும்
கரண்டா கரண்டா இன்னைக்கு தான் உன் வெளிச்ச காலை பாக்குறேன் நானு.
ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கரண்ட் பட்டல் ஆஃப் ஆகுதுன்னு தெரியுது. அப்படிப்பட்ட ஆம்பளை ஒரு ஊமி
கால் துறையிலால் வாங்கி கொடுத்த மந்திர மூஞ்சி நிறைய வச்சுட்டு வந்துட்டேன். கிளவி
நான் கிளவி இப்பத்தே எனக்கு பதினாறு முடிஞ்சு பதினேழு ஆகுது.
ஏய், நீ எல்லாம் எனக்கு அந்த பொண்டாட்டியாடா?
நீ எனக்கு புருஷனடா.
இப்படியே போக போகல
இவரு போற போக்குல முன்னூறு மணி நேரம் கழிச்சு போயிருவேன்.
போற போக்குல போற போக்குல உட்கார்ந்த இடத்துல ஆயிரம் புருஷனை பார்த்துட்டு போயிரு. போ போ, உன்னைத்தான் நுழக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாடா ஒன்பது.
ஒன்பது ஒன்பது சொல்லாத
அப்ப நான் பத்தொன்பது சொல்லட்டுமா?
விடு, என்ன செய்ய என்னமோ வாழ வாழ வேண்டிய கட்டாயம் கூட வாழ்க்கை ஆகணும். பரவாயில்ல.
ஏ நூறு ரூபாய் கிடைச்சா இங்கிட்டு போயிட்டு வா, ராஜமணி கிட்ட போயிட்டு வா.
போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு நீ எந்த வேலைக்கு போகாம உட்காந்து கட்டி முடிச்சுட்டே இருக்கான்.
போய் வாங்கிட்டு வாங்க, நான் களை கட்டுனேன், வட்டியை கட்டுனேன், வாங்கிட்டு வா.
ஆமா ஆமா, நீ போ.
இந்த பொட்டு வச்சனுக்கு மச்சான், பொட்டு வச்சனுக்கு போக்குவரத்துல போக போறேன் நானு, போக்குவரத்துல போக போறேன். எந்த பஸ்ல வந்து சாக போறியோ, எந்த லாரியில வந்து சாக போறியோ
மச்சான் போயிட்டு பத்தியா வாங்க.
நான் போயிட்டு வர வரைக்கும் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நீ கம்ம வரைக்கும் போயிட்டு வா, நான் மலை வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீ எங்க மாதிரி போற? ஆம்பளைக்கு அந்த சோழி விட்டு போவேன்.
உனக்கு ஆம்பளைக்கு ஆயிரத்தி எட்டு இருந்தா பொம்பளைக்கு ஐயாயிரத்தி எட்டு இருக்கு. போ போ.
போயிட்டு வர வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. வீட்டை விட்டு வெளியே போக கூடாதா?
அப்ப வீட்டுக்குள்ள பேர சொல்றியா? வா. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
அவ தேடிய முண்டா பிடிச்ச
என்ன சொன்னீங்க? இப்ப என்னமோ சொன்னீங்களே.
தேவையா?
ஆறு.
இல்ல, அதே பச்சை பிள்ளை நினப்பு.
காத்து வர மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஆம்பளை ஒரு ஏசிய போடணும். வந்தவன ஓசிலே
இப்ப என்ன சொன்னீங்க? தேவடியா போனா தேவடியா சுட்ட. எந்த உலகத்திலாவது தாலிகட்ட சம்சாரத்தை.